நீங்கள் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.
ரொம்ப மகிழ்ச்சி.
அந்த இறைவனை நான் கேட்டுக்கிறேன் மனசார.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சித்ராம்மா. உங்களோட சேனல் பேர் சொல்லுங்க. உங்க சேனல் பேர்.
என்னோட பே என்னோட பேர் சித்ரா. என் சேனல் பேர் வந்து டைலர் பிசி, என்டர்டைன்மெண்ட் டைலர் பிசின்னு போட்டிங்கன்னா வரும். டைலர் பிசின்னு போட்டாலே வரும்.
ஆமா.
உண்மையிலே பிரபாவோட சேவை வந்து எல்லாராலும் செய்ய முடியாது. பெருமைக்கு சொல்லலை, நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாரும் அந்த பிறவி எடுத்திருக்காங்களான்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. நான் ரொம்ப வியந்திருக்கேன். ஒரு ஒரு சமயம் வந்து பிரபாவை நினச்சி நிறைய வ வியந்திருக்கேன். ஆனாலும் என்னால் அதை செய்ய முடியலங்கும் போது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. அது எனக்கு இறைவன் கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவங்க நல்லா ரசித்து செய்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த புன்சிரிப்பு, அந்த அந்த முகத்தை என்னால் அழுது நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு எப்படி பிரபா உன்னால் சிரிக்க முடியுது? என்னால் முடியல பிரபா. நீ தான் என்னோட இன்ஸ்பிரேஷன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
உண்மையிலேயே வயசுல நீ சின்ன பிள்ளையா இருந்தாலும் என்னோட இன்ஸ்பிரேஷன் நீ தான்.
ம். ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலேயே நான் நிறைய பார்த்து நிறைய பார்த்து வியந்திருக்கேன் பிரபா. உன்னை பார்த்து நிறைய வியந்திருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சித்ராம்மா.
இந்த பணியை வந்து யாரு செஞ்சா சரியா இருக்கும்னு இறைவன் பார்த்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
<laughs> ரொம்ப சந்தோஷம் சித்ராம்மா. நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு
நம்ம இன்னும் நிறைய பேசுவோம். இது படிங்க. நீங்க படிக்கிறீங்களா? நான் படிக்கவா? ஹாய் பாலாஜி சொல்றாங்க. நான் நலம், நீங்க நலமா அக்கா அப்படின்னு கேட்டாங்க. வண்ணப்பூக்கள் வந்திருக்காங்க. Welcome பண்றோம் நம்ம சேனல்ல. இன்னும் லைவ் போயிட்டு இருக்கு. ஆமா கீர்த்திகா பாப்பா வணக்கம் இருக்கிறேன் சகோ அப்படின்றாங்க. ஜெய் சகோ. அப்புறம் சித்ராம்மா வந்து சொல்றாங்க, எனக்கு மனசு இருக்கு, ஆனால் எனக்கு இறைவன் சோதிக்க கொண்டே இருக்கிறான் அப்படின்றாங்க. நம்ம சித்ராம்மா என்னைக்குமே வந்து இதே மாதிரி இருக்காது. நம்ம நிலைமை வந்து ஒரு நாள் கண்டிப்பா மாறும். நம்மளோட நிலைமைகளை வந்து ஆஹ் எதிரிகள் முன்னாடி வெளிப்படுத்தக்கூடாது. அது மட்டும்தான் நம்மளோட நோக்கமா இருக்கணும். நம்ம எதிரிகள் முன்னாடி நம்மளோட நிலைமைகளை வந்து நம்மளோட தோல்விகளை வந்து எதிர்கொண்டாம அவங்க முன்னாடி நம்ம காட்டினோம்னா இன்னும் வீழ்த்தப்படுவோம். அந்த வீழ்த்தப்படாம இருக்கணும்னா நம்மளோட ரகசியமா வச்சுட்டு நம்ம வெற்றியை ஒரு நாள் கொண்டு வந்து அவங்க முன்னாடி எல்லாம் வெளி வெளிப்பாடா நீங்க கொண்டு வரும்போது அவங்க தலை குனிஞ்சு நடக்கிற காலம் வரும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி நீங்க வருவீங்க. எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு அதுல. உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. என்னோட நம்பிக்கை ஒரு நாள் வந்து வெற்றி பெறும்.
thank
கண்டிப்பா பாருங்க. <laughs> கண்டிப்பா.
thank you thank you thank you Thangam, thank you. மிக்க மகிழ்ச்சி.
ஹாய் வண்ணப்பூக்கள் வாங்க, வணக்கம். ஆஹ் கீர்த்திகா சகோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்றாங்க. ஜெயண்ணா வாங்கன்றாங்க. கீர்த்தி பாப்பா நீங்க நலமா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. கிருஷ்ணா அப்படியா அபி தம்பி அப்படின்றாங்க. அச்சோ மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஆமா அபி வந்தாங்க. ஆஹ் அப்புறம் வந்து வண்ணப்பூக்கள் வரீங்களா? நம்ம சித்ராம்மா வந்து இவ்வளவு நேரம் சேனல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் சித்ராம்மா, இப்ப இந்த நேரலை எதுக்காக நம்ம நண்பர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை தான் காரணம். இதுக்காக இந்த சேனல்ல லாஸ்டா ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்கோம் நம்ம. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நோயால பாதிக்கப்பட்டு சுவாசமே விட முடியல. அஞ்சரை மாசமே குழந்தைக்கு ஆகுது. ஆனா அந்த தாயும், சேயும் வந்து படுற கஷ்டங்கள்லாம் நான் வந்து வீடியோல பார்த்தேன். நேரடியாவும் ஃபோன் பண்ணியும் கேட்டுட்டேன். நைட் ரொம்ப முடியாத நிலைமையில வந்து ஹாஸ்பிட்டல்ல திருச்சி மருத்துவமனையில தான் சேர்த்துருக்காங்க. நம்பளால முடிஞ்சது அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணணுன்ற மாரி தான் நாங்க நேரலையில கேட்டுட்டு இருக்கோம். வேற ஒண்ணுமே வேணாம். ஷேர் பண்ணா நெறைய பேரு இருக்கப்பட்டவங்கலாம் உதவி பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுக்கான தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன். இதுல நீங்களும் எல்லாரும் பங்கெடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா நான் என்னோட சேவை உங்கள எப்போதுமே மறைமுகமாவும் இருக்கும், நேரடியாவும் இருக்கும். அ நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்து மறைமுகமாவே பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
கண்டிப்பா.
அது எனக்கு நல்லா தெரியும். அ பிரபாவதியோட ஒரு பின்னாடி நான் இருக்- இருப்பேன்.
ஆமா.
கண்டிப்பா ஒரு ஒரு சப்போர்ட் என்னோட சப்போர்ட்
கண்டிப்பா. சித்ராம்மா நீங்கலாம் எல்லாருமே இல்லன்னா, நான் இந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்கா இருக்க முடியுமா? அது ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. உங்கள பார்க்கும்போது எனக்கு நம்ம நேரடியா சந்திச்சது இன்னும் மகிழ்ச்சி எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்டா. மிக்க மகிழ்ச்சி. உனக்கு அந்த கடவுள் நல்ல ஆரோக்கியத்த குடுக்கணும். நல்ல பொறுமைய குடுத்துருக்காரு. நல்ல <tsk> ஒரு புன்சிரிப்பான ஒரு முகத்த குடுத்துருக்காரு. சந்தோஷம். அந்த அந்த விஷயத்த செய்யும்போது, அந்த செயல செல்லி செய்யும்போது ரொம்ப பணிவாவும், ரொம்ப இன்பமாவும் செய்ற பாத்தியா? அது எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. அந்த சகிப்பு தன்மை என்னால முடியுமா என்னன்னு தெரியாது.
Thank யூமா.
என்னோட தாய்க்கு நான் செய்யும்போது கூட முகம் முகம் சுழிக்க தோ- முகம் சுழிச்சிருக்கேன். ஆனா அந்த பக்குவத்த உனக்கு எப்படி இறைவன் குடுத்தாருன்னு தெர்ல. வாழ்க வளமுடன். Thank you.
ரொம்ப தேங்க்யூமா.
இந்த வாய்ப்ப குடுத்த பிரபாவுக்கு மனமார்ந்த நன்றி.
வாழ்க வளமுடன். ஓகேம்மா. Thank you. தேங்க்யூமா, தேங்க்யூமா.
ஆ. என்னால என்ன உதவி வேணும்னு சொல்லுங்க. நான் ஜிபே கூட போட்டு விடுறேன். என்னன்னு சொல்லுங்க.
ம். கண்டிப்பாம்மா. நான் வந்து தேவைப்படும்போது கண்டிப்பா உங்கள கேட்காம யார்கிட்ட கேட்க கண்டிப்பா நம்ப எல்லாரும் நேர்ல தான் மீட் பண்ணி நம்மளால நம்ம கையாலேயே நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணணுன்றது தான் என்னோட ஆச.
கண்டிப்பா. இப்ப வேணாலும் சொல்லுங்க. ஜிபே நம்பர் சொல்லுங்க. என்னால முடிஞ்ச உதவி நான் ப- அந்த பொ- குழந்தைக்கு நான் குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்-
இப்ப